ரீசெண்டாக robo shankar அவருடைய மறைவுக்கு அவருடைய மனைவி நடனமாடி வழி அனுப்புனது தான் ஒரு ஹார்ட் ஆஃப் the டாபிக்காகவே போயிட்டு இருந்தது. தன்னுடைய கணவர் இறந்த நிலையில யாராலையாவது இப்படி ஆட முடியுமா அப்படின்னு பல பேருமே சர்ச்சைக்குரிய கருத்துக்களை முன் வச்சிட்டு இருந்தாங்க. சிலருக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க அவங்கள விட்டு பிரியும் போது அந்த வலியை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வழிகள்ல அந்த வலியை வெளிப்படுத்துவாங்க. சோ அதன் அடிப்படையில தான் robo shankar அவரும் அவங்களுடைய மனைவியும் இணைய காரணமான நடனத்தை மையமா வச்சு அவங்க வழி அனுப்புனது எந்த விதமான தப்பும் இல்லை அப்படின்னு robo shankar அவருடைய மனைவிக்கு ஆதரவா பேசியிருக்காரு பிக் பாஸ் பிரபலம் டைட்டில் வினர் முத்துக்குமரன் அவர்கள். robo shankar அவருடைய மறைவின் போது அவருடைய மனைவி தலையில மல்லிகைப்பூ வச்சு விட்ட ஒரு காணொலியுமே சோசியல் மீடியால ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கோம். இன்னுமே இந்த மாதிரியான சிந்தனைகள் மாறவே இல்லை. முற்போக்குத்தனமான சில விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கணுமே தவிர பிற்போக்குத்தனத்தை நம்ம எப்பவுமே ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு ரீசெண்டா சின்மயி அவர்களுமே அவங்களுடைய வாழ்க்கையில இருந்தும் சில கருத்துக்களை ஷேர் பண்ணிருக்காங்க. அண்ட் robo shankar அவருடைய மரணத்தப்போ ரெண்டு பேரும் காதலிச்சதுக்கு காரணமான நடனத்தை மையமா வச்சு robo shankar அவருடைய மனைவி அவங்களுடைய துக்கத்தை வெளிப்படுத்தினதை வச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.